எல்லா கைக்கும் ஆண் வாக்காளரின் எண்ணிக்கை, வீடு, குடும்பத்தினர்களின் எண்ணிக்கை, உடல் ஊனமுற்றவர்கள், வயதானவர்கள் என அனைத்தளது பூத்தில் உள்ள வாக்காளர்களை தனிப்பட்ட முறையில் அணுக முடிய வேண்டும். அந்த பூத்தில் உங்களை நீங்கள் சேவ் பண்ணீங்கனாலே நீங்கள் எந்த பூத்துன்னு வந்துடும், உங்கள் டீட்டெயில் தெரிஞ்சிடும். அது www.tvkbla.com. இதை மெயின் அந்த ஆப். அடுத்தபடியாக
நமது பூத், எனது பூத் தவெக பூத் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த நம்மளது திருவரங்குளம் தெற்கு ஒன்றிய கழக நிர்வாகிகள் மற்றும் கிளை கழக செயலாளர்கள் மற்றும் பூத் கமிட்டி நிர்வாகிகள் அவர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபார்ம் வந்து ஒவ்வொரு வீட்லேயும், ஒவ்வொரு பூத்துக்கும் ஒவ்வொரு வீட்லேயும் போய் சேர்ந்துருக்கா அப்படிங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணி பார்க்கணும். இது அந்தந்த பூத்தில் இருக்கிறவங்களுடைய ஒர்க்கு. அதை வந்து நம்ம எடுத்து நம்ம கையில் எடுத்து செயல்படுத்தி பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது, பிஎல்ஓ கொடுத்துருக்க ஃபார்ம் எல்லா வீட்டில் இருந்துமே அவங்கவுங்களுக்கு கரெக்டாக போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்து அங்கே போயிடுச்சா, கவர்மெண்ட்டுக்கு வந்து சப்மிட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணணும். அது எப்படி செக் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இப்போ பொருளாளர் சொன்னார்ல, டிவிகே ஆப்பில் இருக்க அது எல்லாமே வந்து உங்களுக்கு லிஸ்ட்டில் வந்துடும், யார் யார் இருக்காங்க, அதில் நம்ம கட்சியை சார்ந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க, அதே பிறர் அவங்க வாங்கினதுக்கப்புறம் வந்து ஸ்லிப் ஒன்று கொடுப்பாங்க, அதையும் வந்து நீங்கள் வாங்கிட்டீங்களா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி நம்ம பூத் கமிட்டி நிர்வாகிகள் வந்து தெரிவிக்கணும். இது வந்து எஸ்ஐஆர் ஃபார்ம் உள்ள இது. அதே மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு உறுப்பினர்களை நம்ம வந்து பெருக்கணும். எப்படி நம்ம பெருக்கிறது? நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருப்பாங்க, அதே மாதிரி நிறைய பேர் நம்ம தளபதி அவர்களின் வழியில் நம்ம இருந்து செயல்படணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம திருவரங்குளம் தெற்கு இப்போ நீங்கள் எல்லாருமே குரோம் வச்சுருப்பீங்கல்ல, மொபைலில் வந்து உங்க யார் யாருங்கிற அந்த லிஸ்ட்டுங்கிறது உங்களுக்கு வந்துடும். அதில் நீங்கள் அந்த பூத்து லிஸ்ட்டில் அந்த அவங்க வீட்டுக்கு ஆப்போசிட்ல நின்றுட்டு, இல்லை அவங்க வீட்டில் போய் பேசிட்டு அவங்களோட டீட்டெயில் வந்து கேட்கும் அந்த ஆப்லேயே. உதாரணத்துக்கு இப்போ வந்து அவங்களோட டீட்டெயில் அவங்கள்ட்ட கேட்கலாம். ஃபார்ம் வந்துருச்சா, அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டீங்களா, அப்படி இதை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டீங்களா, இன்னும் கொடுக்கலையா அப்படிங்கிறது ஒவ்வொரு ஸ்டெப்பு இருக்கும் அதில். அது வந்துட்டாலே நமக்கு தலைமைக்கு வந்து அப்டேட் ஆயிருன்னு அர்த்தம். ஒவ்வொரு ஆளும் தனிப்பட்ட முறையில் வந்து அதை நிர்ணயிக்கணும், நிரூபிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நம்ம வந்து கஷ்டமாக இருக்கும். நம்ம கட்சியினுடைய 2026இல் தளபதியை முதலமைச்சர் வேட்பாளர் மட்டும் இல்லை, முதலமைச்சராக அமர வைப்பது நம்ம எல்லாருடைய ஒவ்வொரு குடிமகனோட கடமை. அதுக்காக நம்ம போராடுவோம். கண்டிப்பாக வந்து நம்ம பாடுபட்டு முன்னேறுவோங்கிறத நான் அந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் எங்களுடைய அழைப்பை ஏற்று இன்று வருகை தந்த வேங்கடகுளம் அண்ணன் தூய சேவியர் கல்லூரியின் தாளாளர் அண்ணன் பெனடிக் அண்ணன் அவர்களை அன்புடன் வரவேற்பதில் இந்த தருணத்தில் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டமைக்கும், பொறுப்புகள் சார்ந்து அதே மாதிரி கிளை கழகம் சொன்னேன், பூத்து சொன்னேன், இந்த பொறுப்புகளை பெற்றுக்கொண்ட உங்கள் அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் வந்து சிறப்புரையை சிறப்பாக முடிச்சிட்டாரு. சிறப்பாக நான் சொல்றதுக்கு நமது பினடிக் அண்ணன், அதாவது சேவியர் கல்லூரி தாளாளர்.
வித்தியாசப்படணும். ஓகே, இப்போ எப்படிப்பட்ட மாற்றம் வேண்டும்? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னா நம்மளுடைய உரிமைகள், அடிப்படை உரிமைகள் எல்லாருக்கும் போகுதாங்கிறது தான் நம்மளுடைய தலையாய நோக்கமாக இருக்கணும். அதற்காக நம்ம பாடுபடணும்னா தளபதி வழியில் நம்ம தாராளமாக எந்தவித தயக்கமுமின்றி செயல்படுறதுக்கு நமக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். ஓகேயா? அதனால தொடர்ந்து நம்மளுடைய உழைப்பை தளபதியின் பாதையில் கொடுத்து நிறைய வாக்குகள் வித்தியாசத்தில் கட்சி உறுப்பினர்கள் யார் தேர்தலில் நின்றாலும் பெரு வாக்கில் வெற்றி வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும்னு கேட்டுக்கிட்டு தொடர்ந்து உழைங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
எஸ்ஐஆர் பண்ற எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்திருக்கு வரல, இந்த டீட்டெயிலாம் சொல்லணும். நம்ம கழக நிர்வாகிகளை இப்படி சேர்க்கலாம் அப்படின்ற டீட்டெயிலை வராத ஆளுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்களும் அந்த வாட்ஸ்அப் குரூப் மூலம் எல்லாருக்கும் தொடர்பு கொண்டு செயல்படுத்திடுவோம். அடுத்த கட்டமாக உங்கள் ஏரியாவில் இருக்க எதுவும் பிரச்சனை இருந்தால் இதை பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்றதுக்கு நம்ம ஒன்றிய செயலாளர்கிட்ட சொல்லுங்கள். எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குது. மைக்கை ஒரு ஒரு ஆளுக்காக அலைன் பண்ணுறேன். ஏதாச்சும் குறை இருக்குது, இல்லை மாற்றிக்கங்க, இல்லை நீங்கள் செயல்பாடை மாற்றிக்கங்க அப்படின்னு ஏதாவது தகவல் சொல்லணும்னா சொல்லுங்கள். ஒரு ஒரு ஆளுக்காக நான் மைக்கை பாஸ் பண்ணுறேன். இந்த ஃபஸ்ட்டு இந்த அண்ணன் தான்.
வரவேற்பான நிகழ்ச்சி, சிறப்பான நிகழ்ச்சி, நம்ம வெற்றிக்கு ஒரு தொடக்கமான நிகழ்ச்சி. அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தமிழக வெற்றி கழகம். அந்த தமிழக வெற்றி கழகங்களுக்கே நம்ம வந்து ஒரு வெற்றி வெற்றி வெற்றிங்கிற பேரே வந்து நமக்கு ஒரு வெற்றியை ஒரு இதாக தருது. அதனால் இந்த கழகத்தில் இருக்கிற எல்லா அனைவரும் எல்லாம் செயல்பட்டு எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து நம்ம கழக நிர்வாகிகள் அனைவரும் விரைவாக செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி. நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டாவே நம்ம வெற்றி தான். குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இருக்காது.
நம்ம ஒருத்தர் பேசும்போது சொல்லுவாங்க, நான் சப்போர்ட் பண்ணுறேன் சரி, உறுப்பினராக சேருங்கன்னா சேர மாட்டாங்க. நான் ஃபீல்டில் நான் நிறைய பேர்த்த நான் கேன்வாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ சேர மாட்டாங்க. நம்ம தான் நிறைய பேர் நம்மளே இந்த ஊருக்குள்ள பொறுப்பில் இருக்கவங்க தான் மூவ் பண்ணி இப்போ இந்த மாதிரி கூட்டம்னா நமக்கு பெரிய லெவலில் காமிச்சோம்னா இன்னும் நமக்கு வந்து வெற்றி வாகை பெரிய லெவலில் இருக்கும். அதனால வந்து நீங்கள் நான் சொல்கிறது என்னன்னா, இதுலேருந்து இப்போலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணுங்க. கடைசி நேரம் எலெக்ஷனில் வந்து வந்ததுக்கப்புறம் நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படிலாம் இல்லாமல் உறுப்பினர் சேர்க்கையில் ரொம்ப கண்ணு கருத்துமாக இருங்க. நிறைய கேன்வாஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம பேச பேச தான் வந்து மக்கள் மாற்றம் வரும். நம்ம இப்போ நான் கட்சியில் இருக்கேன் கட்சியில் இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறத விட நம்ம வந்து ஃபீல்ட் களத்தில் இறங்கி நாலு பேரோட பேசணும், தலைவர் தளபதி என்ன சொல்கிறாரு அதெல்லாம் நம்ம வந்து வாட்ச் பண்ணி அதை மக்கள்கிட்ட போய் ஒரு சில விஷயம்லாம் சொல்லணும். நிறைய விஷயங்கள் நானே வந்து இப்போ அரசியலை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு 50 வயசு ஆகுது. அரசியலை பற்றி பெருசாக தெரியாது. இப்போ ஒரு 4 மாசமாக தான் எனக்கு வந்து. அதனால் எல்லாருமே வந்து அந்தந்த ஊரில் நிறையா மக்கள் அது உறுப்பினர்கள் சேர்க்கறதுக்கு வழியை பாருங்கள். Thank you.
அந்த கட்சி வந்து பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும், அது நம்ம தலைவரோட முதல் குறிக்கோள் நோக்கம் எல்லாமே ஒண்ணுதான். பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும். அதோட நோக்கம் என்னன்னா வேற ஒண்ணும் இல்லை. எந்த கட்சி எல்லா கட்சியிலையும் சாதி மதம் இதெல்லாம் இருக்கான். நம்ம கட்சியில அது கிடையவே கிடையாது. சாதி மதம் எதுவுமே கேஸ்ட் கம்யூனிட்டி எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாருமே எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்ற கான்செப்ட்லாம் வருது. அது மாதிரி தான் நீங்களும் செயல்படுங்க. உங்களுக்கு குறை இருந்துச்சு ஏதாவது தகவல் சொல்லணும், பாஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒன்றிய செயலாளர் இருங்க. ஒரே மாதிரி எல்லா ஏதாச்சும் உங்க ஏரியால ஒரு நடக்கிற தப்பு குறைகள் எதா இருந்தாலும் வாட்ஸ்அப் கண்டிப்பா ஆல்ரெடி இருக்கு.
எனது பூத்து தவெக பூத்து. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மாவட்ட செயற்குழு உறுப்பினர்களுக்கும் மாவட்ட அணி பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் திருவரங்குளம் ஒன்றிய தெற்கு ஒன்றிய கழக நிர்வாகிகளுக்கும் 9 ஊராட்சிக்கு உட்பட்ட அனைத்து பூத்து கமிட்டி உறுப்பினர்களுக்கும் கிளை செயலாளர் தளபதியின் நண்பா நண்பி அனைவருக்கும் வருகை தந்த அனைவருக்கும் என் நன்றியை மனதார தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, ஓகே. சரி, கொஞ்சம் செயற்குழு உறுப்பினர் கோச்சுக்காம கொஞ்சம் முன்னாடி வாங்களேன், ஃபார்வர்டில் வாங்க. கொஞ்சம் முன்னாடி வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க. செயற்குழு உறுப்பினர் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வாங்க. இவங்க.